இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசிக்காரங்களுக்கு வரப்போற sevvai peyarchi எப்படின்னு, அது வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்களை தொடப்போகுது, நல்லதா சவாலா மாற்றமா அப்படின்னு எல்லாத்தையும் ரொம்ப இயல்பா தெளிவா புரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும். செவ்வாய் அப்படின்னா சும்மா ஒரு கிரகம் கிடையாது. அது வேகம், கோபம், தைரியம், செயல், ரத்தம், உடல் வலிமை, போராட்டம், இந்த எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ற ஒரு சக்தி. அந்த செவ்வாய் ராசி மாறும்போது நம்ம மனசு மாறும், நம்ம முடிவுகள் மாறும், நம்ம நடத்தை மாறும். சில பேருக்கு வாழ்க்கையே திரும்பும். sevvai peyarchi தேதி, கால அளவு. இந்த sevvai peyarchi ஜனவரி 17 முதல் ஆரம்பமாகுது. அடுத்த சில வாரங்கள், மாதங்கள் வர இதோட தாக்கம் இருக்கும். இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரங்களுக்கு மெதுவா இருந்த வாழ்க்கை திடீர்னு வேகமா ஓடுற மாதிரி உணர வைக்கும். thulam rasi உங்கள் அடிப்படை குணம். துலாம் ராசின்றாலே நீங்க பேலன்ஸ விரும்புறவர்கள். சண்டை வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனசு உங்களோடது. ஆனா இந்த sevvai peyarchi காலத்துல அந்த பேலன்ஸ் கொஞ்சம் கொலைய போகுது. ஏன்னா செவ்வாய் உங்களை இப்படி கேக்கும்: நீ எவ்வளவு நாளைக்கு மற்றவர்களுக்காக பொறுத்திருப்ப? இந்த தடவை உனக்காக பேச மாட்டியா? மனநிலை மாற்றங்கள். இந்த பெயர்ச்சி ஆரம்பமானதும் துலாம் ராசிக்காரங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வரும். சின்ன விஷயத்துக்கே கோபம், பேசாம இருந்த விஷயத்த திடீர்னு வெளிப்படுத்துறது, போதும் இனிமேல் நான் மாறணும்னு தோன்றது. இதெல்லாம் நெகட்டிவ் கிடையாது. இது உள்ளுக்குள்ள அடங்கியிருந்த ஃபயர் வெளியே வர்றது. ஆனா கவனம் தேவை. ஏன்னா இந்த காலத்துல ஒரு வார்த்தை, ஒரு முடிவு, ஒரு கோபம் நீண்ட கால விளைவுகளை உண்டாக்கலாம். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்துல குறிப்பா லைஃப் பார்ட்னர், பேரண்ட்ஸ், சிப்லிங்ஸ் இவங்களோட உறவுல ஓப்பன் டாக் நடக்கும். இதுவரை சரி விட்டுடலாம், அப்புறம் பேசலாம்னு தள்ளி போட்ட விஷயங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில மேச மேல வரும். இது சண்டைக்காக இல்ல, இது கிளாரிட்டிக்காக. நீங்க நிதானமா பேசினா, உணர்ச்சியை கட்டுப்படுத்தினா இந்த காலம் உறவுகளை மிகவும் ஸ்ட்ராங் ஆக்கும். காதல் மற்றும் உறவுகள். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த sevvai peyarchi லவ் லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட். சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு திடீர் அட்ராக்ஷன், அன்எக்ஸ்பெக்டட் ப்ரொபோசல். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு ட்ரூத் பேசுற டைம். ஆனா ஒன்று நினைச்சுக்கோங்க, இந்த காலத்துல ஈகோ வர்சஸ் லவ்னு ஒரு ஃபைட் வரும். நீங்க ஈகோவை தேர்ந்தெடுத்தா டிஸ்டன்ஸ் வரும், லவ்வை தேர்ந்தெடுத்தா ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவல் போகும்.
வேலை மற்றும் கரியர், இதுதான் முக்கியமான பகுதி. இந்த sevvai peyarchi துலாம் ராசிக்காரங்களை ஆக்ஷன் மோடுக்கு கொண்டு வரும். ஜாப்ல ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தா, ப்ரமோஷன் தள்ளி போயிருந்தா, எஃபர்ட் ரெக்கக்னைஸ் ஆகலைன்னு தோணினா, இந்த காலத்துல நீங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணுவீங்க, பாஸ் கிட்ட பேசுவீங்க, டிசிஷன் எடுப்பீங்க. சில பேர் ஜாப் சேஞ்ச் கூட நினைப்பீங்க. சரியான திட்டமா நடந்தா, அவசர முடிவுகள் எடுக்காம இருந்தா, இந்த பெயர்ச்சி கரியர்ல பெரிய ஜம்ப் தரும். பண விஷயம். செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல செலவு அதிகமாகும். வீடு, வாகனம், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இது எல்லாம் வரலாம். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இந்த செலவு ஃபியூச்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். ஆனா கவனம் தேவை. யாருக்கும் இம்பல்சிவா பணம் கொடுக்காதீங்க, மொட்டமா வாக்காதீங்க. உடல் மற்றும் ஆரோக்கியம். செவ்வாய் ரத்தத்தோட சம்பந்தப்பட்ட கிரகம். இந்த காலத்துல BP, body heat, headache, shoulder, back pain இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இதுக்கு காரம், எண்ணெய் குறைக்கணும். தண்ணீர் அதிகம் குடிக்கணும். கோபத்தை உடம்புக்குள்ள வைக்காதீங்க. வாக்கிங், பிரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப நல்லது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய மாற்றம் தரும். செவ்வாய்க்கிழமை முருகன் அல்லது ஹனுமன் நினைச்சு மனசுக்குள்ள வேண்டிக்கோங்க. இந்த பெயர்ச்சி முடிவுல உங்களுக்கு கிடைக்கிற உண்மை. இந்த sevvai peyarchi துலாம் ராசிக்காரங்களை ஒரே விஷயத்த புரிய வைக்குது. எல்லாரையும் சமாதானப்படுத்துறது உங்க பொறுப்பு இல்ல. இது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, சைலண்டா இருந்தீங்க, உங்க ஃபீலிங்ஸை ஸ்வாலோ பண்ணீங்க. இப்ப அந்த சைக்கிள் பிரேக் ஆகும். கேரியர். இந்த பெயர்ச்சி முடிஞ்சப்புறம் கேரியர்ல ஒரு கிளாரிட்டி வரும். இங்க ஸ்டே பண்ணலாமா, இல்ல மூவ் பண்ணலாமா, யாரோட ஒர்க் பண்ணலாமா, கன்ஃபியூஷனே இல்ல. டிசிஷன் ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க எடுத்த டிசிஷன் இனிஷியலா ஸ்லோவா ஒர்க் ஆகலாம், ஆனா ரைட் டைரக்ஷன்ல தான் இருக்கும். ரிலேஷன்ஷிப். இந்த பெயர்ச்சி ரிலேஷன்ஷிப்ல ஃபில்டர் மாதிரி. Genuine people stay, draining people leave. இது பெயின்ஃபுல்லா இருக்கும், ஆனா ஹீலிங்காவும் இருக்கும். கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பேலன்ஸ் ஆகும், ஒன் சைடு எஃபர்ட் குறையும். சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு செல்ஃப் வர்த் ஸ்ட்ராங் ஆகும். மணி. sevvai peyarchi முடிஞ்சதும் மணி ஃப்ளோ ஸ்டேபிள் ஆக ஆரம்பிக்கும். அன்னெசரி எக்ஸ்பென்ஸ் குறையும். இதுக்கு ஒர்த் இல்லைன்னு கிளாரிட்டி வரும். ஃபியூச்சர் பிளானிங் ஸ்டார்ட் ஆகும். ஷார்ட் டேர்ம் லாஸ் இருந்தாலும் லாங் டேர்ம் கெயின் கேரண்டீட். இந்த பெயர்ச்சியின் பிக்கெஸ்ட் கிஃப்ட் மென்டல் கரேஜ். இது எனக்கு சரியான்னு கேட்க தெரியும். நோ சொல்ல தைரியம் வரும். கில்ட் இல்லாம பவுண்டரிஸ் வைக்க முடியும். இந்த மைண்ட் செட் சேஞ்ச் உங்க ஃபியூச்சரை கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணும். இந்த பயிற்சி முடியும் வாரத்துல ஒரு விஷயம் பண்ணுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை சுத்தமான மனசோட நான் என் எல்லைகளை மதிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லுங்க. இந்த sevvai peyarchi உங்களை கடினமா மாத்தல, தெளிவா மாத்துது, துணிவா மாத்துது, தன்னம்பிக்கையோட பேச வைக்குது. பேலன்ஸ் இப்போ உங்க வீக்னஸ் இல்ல, அது உங்க பவர். இந்த sevvai peyarchi துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்.